வணக்கம் நண்பர்களே. இந்த எடை குறைப்புக்கு எல்லாரும் பலவிதமான முறைகளில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து அஞ்சு வருஷமாக எடை குறைப்புக்கு உணவு முறை, உடற்பயிற்சி அதெல்லாம் நிறைய பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் கேட்குற சிம்பிள் கேள்வி, சார் நான் டயட்டெல்லாம் இருக்க முடியல, ஏதாவது சிம்பிளாக ஏதாவது மாத்திரை இருக்கா, சிம்பிளாக ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையாலுமே ஆனால் நிறைய மருந்துகள் வந்து விற்கப்படுது. உண்மையாகவே இதெல்லாம் வேலை செய்யுமா, எந்த அளவுக்கு வேலை செய்யும், இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி நாம் இந்த பதிவில் விவரமாக பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எடை குறைப்புக்கான பேசிக் கான்செப்ட். எடை அதிகம்னா என்ன, நம்ம உடம்பு நிறைய கொழுப்பு சேகரித்து வச்சுருக்கு. இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கொழுப்பு சாப்பிட்றதுனால இது வர்றது கிடையாது. நம்ம உடம்பு எந்த உணவு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலும், எந்த கலோரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலும் அது கொழுப்பாக உடம்புல வந்து சேகரிக்கும். அதில் வந்து நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய உடற்பயிற்சி, அப்புறம் நம்மளுடைய மரபணு, இது எல்லாம் சேர்ந்து தான் கொழுப்பு ஒருத்தருக்கு அதிகமாக சேர்க்குதா கம்மியாக சேர்க்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ கொழுப்பை குறைக்கணும்னா என்ன பண்ணணும், நாம் ஒரு கலோரி தட்டுப்பாடை ஏற்படுத்துகிறோம். ஸோ நம்ம சாப்பிட்ற கலோரிகளோட எரிக்கிற கலோரிகள் அதிகமாக இருந்தாலோ, அல்லது சாப்பிட்ற கலோரிகள் குறைவாக இருந்தாலோ, அல்லது ரெண்டும் சேர்ந்தாலோ உங்களுக்கு அந்த பற்றாக்குறையை நம்ம சரி பண்ணுறதுக்கு உடம்பு வந்து உடம்புல இருக்கிற கொழுப்புலேருந்து எனர்ஜி எடுத்துக்கும். அது நம்ம ஆல்ரெடி நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். வெறும் கலோரி தட்டுப்பாடு ஏற்படுத்துகிற பேர் வழின்னு சொல்லிட்டு சும்மா நாலு இட்லி பதிலாக ஒரு இட்லி சாப்பிட்றது, இந்த மாதிரி போர்ஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நிறைய சமயம் வேலை செய்யாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த பசி அதெல்லாம் கட்டுப்படாது. ஸோ அதனால் இன்சுலின் அளவுகளை கட்டுப்பாட்டில் வைக்கணும். அதுக்காக தான் நாம் மாவுச்சத்து குறைவாக எடுக்கிறது முக்கியம். அப்புறம் சாப்பிட்ற நேரத்தை சுருக்கிறது முக்கியம். இந்த மாதிரி விஷயங்களும் சாப்பிட்டு காய்கறிகள் எதையும் சாப்பிட்டு வயிறு நிரம்புறது, இந்த மாதிரி கான்செப்ட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நாம் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வச்சு பிளான் பண்ணி சரியான முறையில் நம்ம உணவு முறையை எடுக்கிறோம், சரியான உடற்பயிற்சி பண்ணுறோம்னா டெஃபினட்டாக ஈவன் இரநூறு கிலோ இருந்தால் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக டயட் மூலமாக weight loss பண்ணலாம். இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு அந்த உணவு முறை இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு டிசிப்ளின் இருக்காது, சுய கட்டுப்பாடு இருக்காது. சரிங்களா? நம்ம சரியான உணவு முறையை பர்ஃபெக்டாக தந்தாலும் சரியாக ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு தான் எப்பவும் போல் நம்ம வந்து மருந்து கம்பெனிகள் வந்து ஏதாவது மாத்திரை மூலமாக ஏதாவது இது பண்ண முடியுமா அப்படிங்கிறதுல வந்து கங்கணம் கட்டி கொண்டு தேடிட்டு இருக்காங்க. ஸோ அதில் சில மருந்துகள்லாம் உண்மையாக இருக்குது. ஆனால் இதில் உண்மையாக என்ன பிரச்சனை, இதில் உண்மையாக பயன் தருமா, எவ்வளவு பயன் தரும் அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த போலி சென்டர்லாம் போயிட்டு தடை செய்யப்பட்ட மருந்துகள்லாம் எடுத்துகிட்டு எடை குறைக்கிறேன்னு முயற்சி பண்ணி நிறைய இறந்த கதைகள்லாம் நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலலாம் நடந்திருக்கு. ஸோ அதை நான் நினச்சி எப்போவுமே வருத்தப்பட்டிருக்கேன், இப்படி ஒரு அவேர்னஸ் எல்லாம் இப்படி ஆயிருக்கே அப்படின்னு. அதனால் இதை பற்றின சரியான அவேர்னஸ் ஏற்படுத்துறது முக்கியங்கிறதுக்கு தான் இந்த காணொலி. ஸோ இப்போ அடிப்படையில் நீங்கள் ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னாவே நீங்கள் உலகத்தில் எந்த மெத்தடு ட்ரை பண்ணாலும் எனர்ஜி பேலன்ஸ் அதை ரெடி பண்ணாமல் உங்களால் உடல் எடையை குறைக்க முடியாது. ஸோ ஒரு மருந்துனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு மாத்திரை இருக்குது, அந்த மாத்திரை உள்ளே போட்டோன்னே அப்படியே போய் கொழுப்பெல்லாம் அப்படியே கரைச்சிட்டு வந்துடும். சரிங்களா? நம்ம சிங்க்கெலாம் அடைச்சிக்கிச்சுன்னா ஏதோ ஒரு இது மாதிரி உள்ளே போடுவாங்க, அந்த கெமிக்கலை போட்டோன்னே அப்படியே அழுக்கெல்லாம் அப்படியே கரைச்சிட்டு வந்துடும். அந்த மாதிரி அப்படியே மாத்திரை போட்டோன்னே கொழுப்பெல்லாம் கரைச்சிட்டு வந்துடுமா? அப்படி ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் வழிகள் இல்லை. எல்லா மருந்துகளுமே கூட ஏதோ ஒரு வகையில் இந்த எனர்ஜி பேலன்ஸ், அதாவது எவ்வளோ எனர்ஜி உள்ளே போகுது, எவ்வளோ எனர்ஜி எரியுது, இந்த பேலன்ஸை வந்து நம்ம பசியை கட்டுப்படுத்துறது வேறு ஏதோ வ வழியில் தான் வந்து உங்களுக்கு இந்த எடை குறைப்பை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது. அதில் ஒவ்வொரு மருந்தாக என்ன ஏதுங்கிறது பார்ப்போம். ஸோ முதல் மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா Oralistat அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாகவே இது வந்து உடல் எடை குறைப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரயோகத்தில் இருக்குது. ஸோ இது வந்து என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்செப்ட் வந்து உடம்புல நம்ம வயிற்றுல கொழுப்பு ஜீரணம் ஆகுது இல்லைங்களா, அந்த கொழுப்பு அப்சார்ப்ஷன் ஆகும். சரிங்களா? நம்ம வயிற்றுல நம்ம சாப்பிட்ற கொழுப்பு உணவுகள் அதை வந்து தடை போடும். சரிங்களா? ஏன்னா இது அந்த காலத்தில் மக்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, கொழுப்பு சாப்பிட்றது தாங்க உடல் எடைக்கே காரணம். ஸோ அப்போ வந்து நம்ம கொழுப்பு கம்மியாக சாப்பிட்டா உங்களுக்கு உடல் எடை ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொழுப்பு வந்து நம்ம உடம்புல வயிற்றுல அது பர்டிகுலராக ஜீரணம் ஆகாமல் தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஸோ இது சாப்பிடும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஷன் வந்து பயங்கர கேஸாக போகும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி ஆகும். ஏன்னா கொழுப்புலாம் ஜீரணமாகாது, எல்லாம் மோஷன்லேயே போகிறதுனால ரொம்ப வழவழன்னு மோஷன் போகும். நிறைய விதமான வயிறு உபாதைகள் இதுக்கு வரும். இதனால் ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம எல்லாம் கா காலங்காலமாக நம்ம பேசிகிட்டு இருக்கதான், கொழுப்பு சாப்பிட்றதுக்கும் கொழுப்பு சேர்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க பாஸ். நாம் நீங்கள் கொழுப்பே சாப்பிட்லனா கூட மாவுச்சத்து திருப்திகரமாக நல்லா இட்லி தோசை எல்லாம் உள்ளே அடித்து கட்டினாவே அதுதான் வந்து வெயிட் கெயினுக்கு முக்கியமான காரணம். இன்ஃபேக்ட் கொழுப்பு சாப்பிட்றத விட மாவுச்சத்து சாப்பிட்றது தான் முக்கியமான காரணம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாத்திரை டெவலப் பண்ண கான்செப்டே வந்து தவறானது. ஸோ கொழுப்பை மட்டும் கட் பண்ணால் இதை வந்து குறைச்சிடலாம் அப்படிங்கிறது தவறான கான்செப்ட். இருந்தாலும் ஸ்டில் சிலர் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நிறைய பேர் எண்ணெயில் பொரிச்ச உணவுகள்லாம் அதெல்லாம் சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதில் அந்த எக்ஸ்ட்ரா கலோரிஸை கட் பண்ணுறதுக்கு இந்த மருந்துகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. பெரிய பெனிஃபிட் கிடையாதுங்க, ரொம்ப மைல்டு weight loss தான் ஏற்படுத்தும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய பெனிஃபிட் இல்லை. ஆனால் நான் சொன்ன பக்க விளைவுகள்லாம் இதுக்கு உண்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் கிடையாது, இதில் வந்து நம்ம இந்த கொழுப்பு வந்து அப்சார்ப்ஷனை தடை பண்ணுறதுனால கொழுப்பில் கரைந்து உள்ளே போகக்கூடிய வைட்டமின்கள், vitamin A, D, E, K, இதெல்லாம் ஃபேட் சாலிபிள் வைட்டமின்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மருந்து பயன்படுத்தும் போது இந்த வைட்டமின்கள்லேயும் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைபாடுகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் முக்கியமான வைட்டமின்கள் கண்ணுக்கு, எலும்புக்கு, சரிங்களா, ரத்தம் உறையிற தன்மைக்கு இதெல்லாம். ஸோ இதுலேயும் பாதகம் ஏற்படலாங்கிறதையும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்க வேணும். ஸோ இந்த பிரச்சனை இருக்கனால இந்த மருந்து இப்போ அந்த அளவுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Metformin. Metformin வந்து நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு சகலகலா மருந்து. எங்கே பிரச்சனைனாலும் Metformin யூஸ் பண்ணுவாங்க. டயபெட்டிஸ்க்கு Metformin, பிசிஓடிக்கு Metformin. ஏன்னா இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை கொஞ்சமாக குறைக்கிற வல்லமை பெற்றது. மெட்ஃபார்மினும் பேஸ்டான ஒரு ஹெர்பல், சரிங்களா, ஒரு ஃப்ரெஞ்சு இல்லாட்டின ஒரு தாவரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு மாத்திரை தான். அது வந்து ஒரு சின்ன எஃபெக்ட், பயங்கரமாக இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறைக்கிற எஃபெக்ட்லாம் கிடையாது. பொதுவாக மக்களும் மருத்துவர்களும் நம்புற மாதிரி ரொம்ப சின்ன எஃபெக்ட் தான், சரிங்களா, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை குறைக்கிறதுக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் பருமனாக இருந்து கொஞ்சம் பார்டர் லைன் சுகர் இருக்கிறவங்களுக்கு Metformin போடுறாங்க. சுகரை லைட்டாக குறைச்சிட்டு உடல் பருமனையும் லைட்டாக குறைக்கும், ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப லைட்டாக குறைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பத்து வயசு பன்னெண்டு வயசுலாம் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனாக இருக்கிறவங்க, கொஞ்சம் பார்டர்லைன் ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க Metformin மாத்திரையோடு சுற்றிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சரிங்களா? நிறையா எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அது வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நான் நம்புகிறேன். ஏன்னா ப்ராப்பரான டயட் இருக்கிறத விட இந்த குழந்தைங்களாம் ஒரு கிலோ கூட குறையிறதில்ல. ப்ராப்பரான டயட் இருந்தால் சூப்பராக weight loss பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களோ பெரியவங்களோ Metformin ஐ வந்து உடல் எடை குறைப்புக்காக அப்படின்னு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்டர் லைன் சுகர் இருக்குது அல்லது ஒரு பிசிஓடி இருக்குது, அதுக்கு ஒரு பக்கபலமாக கொடுத்துருக்காங்கன்னா ஓகே. பட் அதை விட டயட்டு தான் மோர் எஃபெக்டிவ். அதுவும் மாவுச்சத்து குறைக்கிறது அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மெட்ஃபார்மினுக்கும் இந்த டயட்டையும் கம்பேர் பண்ணும்போது மெட்ஃபார்மினோட டயட்டு தான் பத்து மடங்கு இருபது மடங்கு சூப்பராக வேலை செய்யுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மெட்ஃபார்மினை பிரதானமாக உங்களுக்கு வெயிட் லாஸுக்காக பயன்படுத்துறது ஒரு லாஜிக் இல்லாத விஷயம். ஸோ அதுவும் வந்து விட்டுறலாம். மூணாவது, அப்படி நம்ம பசியவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகள். அதில் மெயினாக Phentarmine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதையான மாத்திரை இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூளையில் போயிட்டு பசியவே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகள். இது நல்லா இருக்கே இந்த கான்செப்ட்டு. ஸோ அப்படியே பசி கண்ட்ரோல் ஆகிட்டால் பிரச்சனையே இல்லையே, எல்லாருமே நல்லா அப்படியே பசி கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்றலாமே அல்லது வந்து எடையை குறைச்சிடலாமே அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க. ஆனால் விஷயம் அது கிடையாது. இதுக்கு வந்து நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சைக்காட்ரிக் மெடிசன்ஸு அந்த குரூப்பில் வரும். ஸோ இந்த Phentarmine, டோபிரமேட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூளையோட ஃபங்க்ஷனை பாதிக்கக்கூடிய மருந்துகள். ஒரு சிம்பிளான பசியை கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல புரதமிக்க உணவு, நல்ல வயிறு நிரம்புறதுக்கு காய்கறிகள், மாவுச்சத்தை குறைக்கிறது, இதை எடுத்தாலே வந்து போதுமானது. ஆரோக்கியமான கொழுப்புகள் எடுத்தாலே போதுமானது. ஸோ பசியை கட்டுப்படுத்துறதுக்காக பிரெயினெல்லாம் நம்ம ஹேக் பண்ணி பயங்கரமாக பசியை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த மருந்துகளும் வந்து வெளிநாடுகளில் பரவலாக பயன்பாட்டில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்தளவுக்கு இன்னும் பயன்பாட்டில் இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்க விளைவுகள் நிறையா உண்டு. இதோட வெயிட் லாஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டு டு மாடரேட் தான். ஆனால் பக்க விளைவுகள் நிறையா உண்டு. நிறைய படபடப்பு அதிகமாகலாம், பிபி ஜாஸ்தி ஆகலாம், தூக்கமின்மை அதெல்லாம் வரலாம், வாயெல்லாம் வறண்டு போகலாம். இந்த மாதிரி நிறையா விதமான பிரச்சனைகள் இதனால் உண்டாகலாம். ஸோ அதனால் ஒரு சிம்பிளாக பசி கட்டுப்படுத்துறதுக்கு நான் சொன்ன உணவு முறை மாற்றங்களை பண்ணாமல் இது மாதிரி பண்ணி பிரெயினை ஹேக் பண்ணுறது தேவையில்லாத வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசியை கட்டுப்படுத்துறதுக்கு இன்னொரு மருந்தும் இருக்குங்க, நால்ட்ரெக்சோன் புப்ரோப்ரியான் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வெளிநாடுகளில் கான்ட்ரேவ் அப்படிங்கிற பேரில் விற்பனை பண்ணுறாங்க. சரிங்களா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்வலாக டி அடிக்ஷனுக்கு பயன்படுத்துகிற மருந்துகள்ங்க இதெல்லாம். சரிங்களா? சிகரெட் ஸ்மோக்கிங்கு அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் அதெல்லாம் வந்து அடிக்ஷனில் இருக்காங்க இல்லைங்களா, அல்லது ஒரு கஞ்சா அந்த மாதிரி அடிக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு அந்த அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் விலக்கிறதுக்காக பயன்படுத்துகிற மருந்துகள். இதை வந்து சிகரெட்டு இதுக்கோ அது மாதிரி நம்ம உணவுக்கும் நம்ம மக்கள் அடிக்டாக தானே இருக்காங்க நிறைய பேர். அப்படியே இன்ஸ்டாவில் ரீல்ஸை பார்த்து எங்கெங்கெல்லாம் சாப்பாடு இருக்குது அப்படின்னு போய் தேடி பிடிச்சி சாப்பிட்றாங்கல்ல. ஆனால் இன்னும் ஒன்று சொல்லுங்க, இந்த ச தருணத்தில் இந்த Instagram ரீலை பார்த்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, நானும் சில இடங்கள்லாம் போய் சாப்பிட்ருக்கேன். இவங்க கொடுக்குற பில்டப்புக்கும் அங்கே இருக்கிற சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இதெல்லாம் உண்மையாக வந்து பெரும்பாலான இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. உண்மையாக ஒன்று ரெண்டு ஹோட்டல் நல்லா இருக்குன்னு சொல்கிறது நல்லாயிருக்கு.
ஆனால் ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வந்து கொஞ்சம் ஓவர் ஹைப்டு மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இதை பார்த்து போய் சாப்பிட்டு எங்கேயாவது பல்பு வாங்கின கதை இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த ஹங்கர் ரிவார்டு பாத்வேஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பிரெயினில் வந்து நம்ம ஒரு சா ஒரு நல்ல டேஸ்ட்டுள்ள சாப்பாடு சாப்பிட்டா நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இதெல்லாம் போய் தடுக்கிறதுக்கான இன்னும் ஒரு லெவல் போய் இன்னும் ஹேக் வந்து லெவல் ஜாஸ்தியாகி இதெல்லாம் போய் தடுக்கிற மாதிரி மாத்திரை, சரிங்களா? அதுதான் இந்த நால்ட்ரெக்சோன் புப்ரோபியன் கான்ட்ரேங்கிற மாத்திரை. இதுவும் வந்து இப்போ இங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு medium mild to moderate weight லாஸை ஏற்படுத்துதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கும் வந்து ஆஸ் யூஷுவல் இதெல்லாம் இங்கெல்லாம் போய் ஹேக் பண்ணுறதுனால பக்க விளைவுகள் உண்டு. வாந்தி, அப்புறம் வந்து தலை சுற்றல், அதிக ரத்த அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த மருந்துக்கும் வரலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைலி டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் பேஸில் தான் எடுக்கணும். பட் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாலாம் போய் அப்படி அந்த எடையை குறைக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்குதுங்க இதோட மெக்கானிசம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அது ஒரு நல்ல மெத்தடு கிடையாது. அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு டயபெட்டிக் ட்ரக்கு, சரிங்களா? ரெண்டு குரூப் இருக்குது, சிமாக்ளூடைட், லிராக்ளூடைட்னு சொல்லுவோம். இது இன்ஜெக்ஷனாகவும் வருது, மாத்திரையாகவும் வருது. பயங்கர காஸ்ட்லி. ஒரு நாளைக்கு இன்ஜெக்ஷனோட விலை ரெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து நாலாயிரம் ரூபா, சரிங்களா? ஒரு மாத்திரையோட விலை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா. இது வந்து டெய்லியும் போடணும், சரிங்களா? சில வகையான இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு நாள் போடணும். ஸோ மாதம் கிட்டத்தட்ட வந்து சில பல ஆயிரங்கள்லேருந்து சில லட்சங்கள் செலவாகும் போல். அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான மருந்து. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் வந்து ஜிஎல்பி ஒன் அகனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு டயபெட்டிக் மருந்து. ஸோ வந்து நம்ம உணவு கரெக்டாக சாப்பிடும்போது அந்த உணவு நம்ம குடலில் வந்து அந்த மொட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பாஸ் ஆன் ஆகிற வேகத்தை வந்து குறைக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இதோட கரெக்டாக அந்த உணவு அப்படி உள்ளே போகும்போது இன்சுலினை கரெக்டாக கொஞ்சம் சுரக்க வைக்கும். அதனால் சுகரை குறைக்கும் அந்த மருந்து. வெயிட் லாஸ்க்கு இந்த மருந்து எப்படி உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்கோ அல்லது நான் டயபெட்டிக்கோ, ஸோ சர்க்கரை குறைக்கிறதுங்கிற விஷயத்தை தாண்டி உங்களுக்கு உணவு ட்ராவல் ஆகிற வேகத்தை குறைக்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரம் பசி எடுக்காது. உணவு மெதுவாக ஜீரணமானால் என்ன ஆகும், சரிங்களா? உணவு மெதுவாக நம்ம உணவு குழாயில் ட்ராவல் ஆகுது அப்படின்னா நமக்கு எப்பவுமே வயிறு கொஞ்சம் நிரம்பின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லைங்களா? உடனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அடுத்த வேளை உணவுக்கு போக மாட்டோம், சரிங்களா? இதை தான் வந்து இந்த மருந்துகள் அச்சீவ் பண்ணுது. அதனால் டயபெட்டிக்ஸ்க்கு இன்சுலினை தூண்டி உங்களுக்கு வந்து வெயிட்டு குறைக்கிறது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறதுனால உங்களுக்கு பசி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. அதனால் அடிக்கடி நிறையா சாப்பிட்றதில்ல. இந்த மெக்கானிசம் மூலமாக உங்களுக்கு எடை குறைப்பை ஏற்படுத்துது. இது வந்து மெக்கானிசம். இந்த மற்றதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் விட இது கொஞ்சம் டீசெண்டான மெக்கானிசம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் சில ப்ராக்டிக்கல் சிக்கல்களும் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு பக்கம் நம்ம வந்து உணவோட ஜீரணத்தை ஸ்லோ பண்ணாலும் இன்னொரு பக்கம் வந்து இன்சுலின் செக்ரீஷனை இன்னும் மேலே மேலே தூண்டுது. இது டயபெட்டிக் உள்ளவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லது கிடையாது. டயபெட்டிக் உள்ளவங்க நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை உள்ள டயபெட்டிக்கு இன்சுலினை வந்து உங்களுக்கு நம்ம உணவில் நம்ம இன்சுலினோட தேவையை நாம் குறைச்சிக்கிட்டு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை நம்ம அதிகம் பண்ணணும். இன்சுலினை வேலை செய்ய வைக்கக்கூடிய திறனை அதிகம் பண்ணுறதுக்கு நாம் வந்து உணவு கட்டுப்பாடு அல்லது உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா இங்கே ஆக்சுவலாக இன்சுலினோட திறன் அதிகமாகும், அது மூலமாக weight loss நடக்கும். அதுதான் இன்னும் பெஸ்ட்டு. ஆனால் இங்கே வந்து இன்சுலின் சுரப்பை அதிகம் பண்ணி வயிறு நிரம்புறதுனால weight loss ஆகிறது லாங் டேர்மில் உண்மையாக இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்குமா? ஸ்டடீஸில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்தில் நாலு கிலோ குறைஞ்சிருக்கு, அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்குன்னு சில ஆராய்ச்சிகள்லாம் இந்த மருந்துக்கு வந்திருக்கு. அல்லது ரொம்ப ஒரு ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஒரு ஆறு ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. இது ஒர்த்தா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம்னு வச்சுக்கோங்க. மூணு மாதத்தில் அஞ்சு கிலோவா? இங்கே நம்ம என்ன லோ கார்ப் டயட்டோ அல்லது ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோ அதெல்லாம் இருக்கிறவங்களாம் சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மூணு மாதத்தில் பத்து கிலோ பன்னெண்டு கிலோ இல்லை அசால்ட்டாக குறைச்சிட்ருக்காங்க. அதுவும் பெருசாக எந்த செலவும் இல்லாமல் மளிகை கடையில் பொருள் வாங்கி அப்படி இருக்கிறத விட்டுட்டு நான் வந்து மாதம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணி மூணு மாதத்துக்கு அஞ்சு கிலோ குறைக்கணுமா, அதுவும் சின்ன சின்ன சைடு எஃபெக்டோட, இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த மருந்து இப்போ வந்து இதுதான் இந்த குரூப் ஆஃப் மெடிசன்ஸ் தான் டெவலப் பண்ணுறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் பயங்கர ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இது இருக்கிற மற்ற எல்லா மருந்தை விட கொஞ்சம் சைடு எஃபெக்ட் கம்மி அப்படிங்கிறனால. ஆனால் இவ்வளோ விலை கொடுத்து அந்த அஞ்சு கிலோ குறைக்கிறது உண்மையாக ஒர்த்தா, அது யூஸ் பண்ணுறவங்க தான் யோசிக்கணும். ஸோ இந்த காணொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, இவ்வளோ ஒன்றா பெரும்பாலும் வெயிட் லாஸுக்கு இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் ஒன்றா ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்ஷனு வித் நிறைய சைடு எஃபெக்ட் அப்படி இருக்குது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர விலை அதிகமாக இருக்குது, ரொம்ப கம்மியான எடை குறைப்பை ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. அப்புறம் இதுவும் நிரந்தரமாக இது இருக்குமான்னு சொல்ல முடியாது. நீங்கள் மாத்திரை போடுறப்போ ஓகே, மாத்திரை நிறுத்திட்டு எப்போ போல் சாப்பிட்டா வெயிட்டு தான் நம்ம குறைக்கிற வெயிட்லாம் ஏங்க இருபது கிலோ முப்பது கிலோ ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட் இருந்து குறைச்சவங்களே மூணு மாதத்தில் வெயிட் மறுபடியும் ரீகெயின் ஆயிடுறாங்க. சரிங்களா? அப்படி தான் சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ லட்சம் செலவு பண்ணி மருந்து மூலமாக குறைக்கிற எடை உங்களுக்கு மெயின்டைன் ஆகுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்கிறேங்க, இந்த குறுக்கு வழிகள்லாம் எதுவுமே வேலைக்காகாது. சரிங்களா? அதுதான் என்னுடைய பர்சனல் கருத்து. உண்மையாக நான் மரண சோம்பேறிங்க, என்னால் டயட்டே இருக்க முடியாதுங்கிறவங்க மேபி இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் நீங்களும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நிறைய பக்க விளைவுகளோட ரொம்ப கம்மியான சுமாரான எடை குறைப்பு தான் இந்த மருந்துகளில் உங்களுக்கு வரும். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதை விட ஒரு ப்ராப்பர் டயட்டு, சரிங்களா, பிளான் பண்ணி உங்களுக்கு எப்படி பிடிக்குமா, ஒருத்தரால் லோ கார்ப் டயட் எடுக்க முடியும், ஒருத்தரால் விரதம் இருக்க முடியும், ஒருத்தரால் விரதம் இருக்க முடியாது, இன்னொருத்தரால் லோ கார்ப் டயட் எடுக்க முடியாது, ஒருத்தர் பேலன்ஸ் டயட்டாக எடுக்க முடியும், அவங்களுக்கு உடற்பயிற்சி கம்பைன் பண்ணணும். ஸோ அவங்கவுங்களுக்கு எப்படி முடியுமோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவு முறையை வடிவமைச்சுக்கிட்டு, சரிங்களா, அது மூலமாக எடை குறைப்பு பண்ணுறது தான் ஒரு வாஸ்தவமான ப்ராக்டிக்கலான சேஃபான விஷயம். அதுதான் வந்து ஒரு நீடிக்கும் தன்மை கொண்டது கூட. சரிங்களா? மற்றபடி இந்த மருந்துகளுக்கெல்லாம் பின்னாடி போக வேண்டாம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட மருந்துகள் எங்கெங்கெல்லாம் எடை குறைப்பு யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தைராக்சின் மாத்திரை ஓவர் டோசேஜில் கொடுக்குறாங்க வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு. அப்புறம் வந்து உடனடி இன்ஸ்டன்ட் வெயிட் லாஸுக்கு டயூரிட்டிக்ஸு, சரிங்களா, யூரின் வர வைக்கிற லாசிக்ஸ் இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்குறாங்க. பார்த்தா பயங்கர வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் பயங்கர டேஞ்சர். இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நிறைய பேர் வந்து கண்டது விளம்பரத்தை பார்த்து, இந்த சின்ன பொட்டியில் விளம்பரம் போடுவாங்கல்ல, அதை பார்த்து நிறைய பேர் ஏமாறுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா weight loss யூஸ் பண்ணவே கூடாது. இதெல்லாம் காலி தான். இதெல்லாம் யூஸ் பண்ணால் ஆளே காலி, சரிங்களா? வெயிட்டு மட்டும் காலி இல்லை, ஆளே காலி ஆயிடுவாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பின்னாடி ஓடாதீங்க. ஸோ அப்ரூவ் பண்ணப்பட்ட மருந்துகள்லேயே நிறைய பிரச்சனை இருக்குது. அப்ரூவ் செய்யப்படாத மருந்துகள்லாம் யூஸ் பண்ணால் கட்டாயம் வந்து தீங்கு தான். இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ சரியான உணவு முறை, சரியான உடற்பயிற்சி தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வழி. அதை எப்போவுமே நீங்கள் உடல் எடை குறைப்பு பண்ண விரும்புகிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.